ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malliserial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய், மல்லி, வெண்பா இவங்க மூணு பேருக்கும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வெண்பா பார்த்தீங்கன்னா விளையாடிக்கிட்டு இருக்காங்க பால் போட்டு. ஸோ அப்போது அங்கே ஒரு கார் வந்து வெண்பா மேலே மோதுற மாதிரியான ஒரு சீனெல்லாம் க்ரியேட் பண்ணி காப்பாற்றுற மாதிரிலாம் நடித்தாங்க. ஸோ அவங்க கூடவே வெண்பா போகிறன்ற மாதிரி சொல்லி அடம் பண்ணுறதுனால இப்போது வெண்பாவை விளையாட கூட்டு போகிறாங்க. கண்ணை கட்டிட்டு கண்ணை மூச்சு விளையாட்டு மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேருந்து அந்த நிஷாவோட ஆளுங்க தான், ரவுடி ஆளுங்க தான் வந்துட்டு கண்ணை கட்டிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி விஜயும் சேர்ந்து தான் வெண்பா கூட அங்கே வந்தவங்க கூடவும் ரொம்ப க்ளோஸாக தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜயும் மல்லியும் விளையாடி ரொம்ப டயர்டாகிட்டு, வா வெண்பா நம்ம ரூமுக்கு போகலாம், போதும் விளையாடினது அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஆஹா இல்லை டாடா, இல்லை மல்லிமா, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விளையாடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க விளையாடிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவை நான் எப்படியோ தேடிக்கிட்டே இருக்கேன், மரத்தை பின்னாடி இருக்கிற வெண்பாவை நீ அப்படியே கூப்பிட்டு போயிட்டு கொண்டு போய் அங்கே சேர்த்திடு அப்படின்ற மாதிரி அந்த லேடி சொல்கிறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கூட்டு போக ட்ரை பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற அந்த ஒரு அங்கிள், அதாவது ராஜேஸ்வரியோட ஆள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆளுக்கு வந்துட்டு நம்ம வெண்பாவோட வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி, இந்த ரெக்கார்டு அனுப்பியிருக்கேன், அங்கே ஒரு குழந்த இருக்கும், அவங்களுடைய வாய்ஸ் மாதிரி இருக்கும், அதை நீ அங்கே போய் போட்டு காமிச்சு அப்படியே அந்த லேடியை வந்து கடத்தி கொண்டு போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து இங்கிருந்து தூக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் ராஜேஸ்வரி இது. ஆனால் அந்த அங்கிள் கொஞ்சம் நல்லவர் போல இருக்குது. நிஷா அனுப்பின ஆளை வந்து முதல்ல தூக்குறாங்க. ஸோ இது எதனால், ஒருவேளை அவர் அவரை பார்த்தா கொஞ்சம் நல்லது செய்கிற மாதிரி தான் இருக்குது, நல்லது செய்வாரா இல்லை நல்லது செஞ்ச மாதிரி மல்லிக்கு ஏதாவது ஆபத்து வரப்போதா அப்படின்றதும் தெரியல. ஆனால் நம்ம மல்லி, விஜய், வெண்பா இவங்க மூணு பேருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போதைக்கு வெண்பாவை கடத்தி கொண்டு போக முடியாது. நம்ம விஜயும் மல்லியும் வந்து வெண்பாவையும் தேடிக்கிட்டு இருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.